இன்றைக்கு கடந்த ஒரு வருட காலமாக நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற அந்த நிகழ்வுகள் எண்ணி பார்க்கின்ற போது, இது போன்ற தலைவர்கள் தமிழகத்திலே யாரும் உண்டா என்று எண்ணி பார்த்தால் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு ஏழை மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேர்களுடைய உயர்வு பெறுவதற்காக சட்டங்களை தந்து அதன் மூலம் உயர்வை தந்தவர் யார் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அது குறிப்பாக நான் ச நான் மேற்கொண்டிருக்கின்ற மீன் வளர்ச்சி, மீன் மீனவர் நலனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே இந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்களுக்கு மண்ணெண்ணெயே இல்லை. அது தனியாருடைய மண்ணெண்ணையும் இல்லை, அரசுடைய மண்ணெண்ணையும் இல்லை. மண்ணெண்ணெய் வேண்டும் என்று கேட்கும் போது அதை மத்திய அரசாங்கத்திலிருந்து அதிக விலை கொடுத்து வாங்கி அதை மானிய விலையில் கொடுத்து இன்றைக்கும் மீனவர்கள் நிம்மதியாக வாழ்கின்றார் என்று சொன்னால், இன்றைக்கும் நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த தலைவர் நினைக்கின்றார் என்று சொன்னால், அந்த மண்ணெண்ணெய் வழங்கிய அந்த திட்டத்தை தான் இன்றைக்கு அந்த மீனவர்கள் தங்களுடைய உயிர் மூச்சாக நினைக்கின்றார்கள். அப்பேற்பட்ட தலைவர் தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். எதை செய்தாலும் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டத்தை தந்திருக்கின்ற முதலமைச்சராக மரியாதைக்குரிய நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் திகழ்ந்தார்கள்.